ஸோ சென்னையிலேருந்து ரெண்டு பேரும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இந்த ஒரு ஃபங்க்ஷனில் வந்து கலந்துருக்கோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அண்ட் அதுவுமே ஓசூர் கூட்ஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் அசோசியேஷனுக்கு இந்த ஒரு பதவியேற்பு விழாவில் ஜாயின் பண்ணியிருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாமா?
கையால் வாங்கிக்க போகிறாரு. இது ரிலீஸ் பண்ணுறது நமது டாக்டர் GR Shanmugappa ஐயா அவர்கள் இதை ரிலீஸ் பண்ணுறாரு. இரண்டு சீஃப் கெஸ்ட்டு வாங்கிப்பாங்க. YR Prakash MLA sir அவர்களும் SA Sathya ex MLA municipal corporation mayor அவர்களும் இதை வாங்கிக்க போகிறாங்க. நல்லா ஜோராக நல்லா கை தட்டலாம். நமது lorry today அப்படின்ற இந்த
மேகசின் அவங்க வந்து
நல்லா ஒரு கிளாப் பண்ணலாம் சார்.
lorry today magazine ரொம்ப ரெக்கக்னைஸ்டான வெரிஃபைடான ஒரு மேகசின். ஸோ இந்த விழாவில் இந்த ஒரு புக் ரிலீஸ் வந்து எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much sir for supporting. So தொடர்ந்து தலைமை உரைக்காக I would like to welcome Thiru Y Prakash MLA Hosur சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை ஒரு பலத்த கைத்தட்டலுடன் தலைமை உரைக்கு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஓசூர் கூட்ஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அசோசியேஷன் சார்பாக புதிதாக பதவியேற்க விழா மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சிக்கு எங்களையும் அழைத்திருக்கக்கூடிய தலைவர், செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகளுக்கு முதலில் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய ஓசூர் மாநகரத்தினுடைய மேயர், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் SA Sathya அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பாக பேசி அமர்ந்திருக்கக்கூடிய ஆல் இண்டியா lorry அசோசியேஷன் தலைவருமான GR Shanmugaiah அவர்களை, எங்களுடைய வருகை தந்திருக்கக்கூடிய தளி யூனியன் சேர்மன் ஸ்ரீனிவாஸ் ரெட்டி அவர்களை, மேடையில் வீட்டிருக்கக்கூடிய பெரியோர்களை, வந்திருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர்களை, உங்களை அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, நம்மளுடைய சண்முகப்பா அவர்களை ரொம்ப தெளிவாக உங்களுக்கு நல்ல அறிவுரைகளெல்லாம் வழங்கியிருக்காங்க. 2001ல நினைக்கிறேன், நானும் இந்த டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷனில் உறுப்பினராக இருக்கும்போது அவர் கோட் போட்டிருக்கார் பெங்களூரில். அவர் தேர்தலில் போட்டி விடும்போது நாங்கள் சந்தாபுரத்தில் எல்லாம் ஒரு அசோசியேஷன் பண்ணியிருந்தோம். எல்லோரும் போய் அவர் கோட் போட்டோம். மறந்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் எஸ்எஸ்பி சேம்பர் பிரிக்ஸ்ன்னு வச்சு lorry எல்லாம் வச்சுருந்தேன். என் பேரில் தான் இப்போ ஒரு 5-6 lorry இருக்குது. அதனால் lorry கூட்ஸு வெஹிக்கல்ன்றது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு ஜாபு, ரொம்ப முக்கியமான ஜாபு. இதில் ரெண்டு விதம் இருக்குது. உரிமையாளர்களுக்கு தான் ரொம்ப தலைவலியான சமாச்சாரம். ஒரு பக்கம் முதல்ல வாங்கி போட்டு வண்டி வாங்குகிறோம், ஒரு பக்கம் கடன் தொல்லை, ஒரு பக்கம் டிரைவர் தொல்லை. இந்த ரெண்டும் சமாளித்து வெளியிலே வர்றதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப பேர் இதில் அடிபட்டுருவாங்க. வேற ஏதாவது ஒரு கூடுதலாக ஒரு தொழில் இருந்தால் பரவாயில்லை, இல்லைன்னா ஒரு டிரான்ஸ்போர்ட்டை வச்சு 1-2 வண்டி வச்சுருக்கவங்கெல்லாம் ரொம்ப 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 கஷ்டப்படுறாங்க. நாங்கள் பார்த்தது, ஏன்னா எனக்கு ரொம்ப இதில் எக்ஸ்பீரியன்ஸ். சில நேரத்தில் டியூ கட்ட முடியறதில்ல, ஃபைனான்ஸ்காரன் வண்டி எடுத்துன்னு போயிடுவான். எடுத்துகிட்டு போயிட்டா மறுபடியும் அந்த வண்டி எடுத்துன்னு வரதுக்குள்ளே அவன் போடுற பெனால்ட்டி அது இது பார்த்தோம்னா வண்டியே எடுக்க முடியாது. இருக்கிற ஏதாவது சொத்து, வீடு, நகை கிகை விற்றுட்டு தான் திரும்பி வண்டி எடுத்துன்னு வரணும். இதெல்லாம் எடுத்துன்னு வரதுக்குள்ளே அந்த டிரைவர் வேறு ஏதாவது வண்டிக்கு போயிட்டு இருப்பான். திரும்பி இன்னொரு வண்டி டிரைவரை தேடி அவன் நல்லவனா கெட்டவனான்னு பார்க்கறதுக்குள்ளே திரும்பி இன்னொரு வண்டியோ பெண்டிங் ஆகிடும். இது மாதிரி ரொம்ப கஷ்டமான தொழில் இது. அதில் நீங்கள் எல்லாம் முன்னேறி இருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய வாழ்த்துகள். ஓசூரை பொறுத்த வரைக்கும் எல்லாம் பேசும்போது சொன்னாங்க, நம்ம ஆல் இண்டியா தலைவர் கூட சொன்னார், ஓசூரில் ஏதாவது இடம் தேவை இந்த இதுக்குன்னு. இப்போ ஆல்ரெடி ஃபஸ்ட் சிப்காட்டில் ஒரு ட்ரக்கு லேபுக்கு ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு பணம் எல்லாம் ஒதுக்கியிருக்கோம் கவர்மெண்ட் சார்பாக.
சிப்காட் மூலமாக பண்ணியிருக்கிறோம். இப்போ சூளகிரி கிட்ட கூட ஒரு பெரிய நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரக் லேபி பண்ணணும்னு சொல்லி நம்மளுடைய டிஆர் ராஜா கிட்ட லெட்டர் கொடுத்துருக்கேன். எங்கேயாவது பெரிய ஒரு இடம் அதுக்குன்னே செப்பரேட்டாக ஒதுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி பல முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம். ஏன்னா ஓசூர் வந்து இன்னைக்கு உலகத்திலேயே வளர்ந்து வரக்கூடிய மாநகரங்களில் ஓசூர் ஒன்று ஐடென்டிஃபை ஆயிருக்கு. அதனால தான் நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு பார்த்தீங்கன்னா பல கோடி ஓசூர் கொடுத்துருக்காங்க, கேட்டதெல்லாம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு எல்லா வழியும் 4 வழிச்சாலை ஆக்கி நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா டிவிஎஸ்லேருந்து கெலமங்கலம் ராயக்கோட்டை வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 வழிச்சாலை, ஓசூர் டு தளி பார்த்தீங்கன்னா 4 வழிச்சாலை பண்ணுறோம். சிஷ்யா ஸ்கூல்லேருந்து நம்ம இஎஸ்ஐ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுவும் 4 வழிச்சாலை பண்ணியிருக்கிறோம். ராயக்கோட்டை ரோடு 4 வழிச்சாலை பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி எல்லா ரோட்ஸும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாம் டெவலப்மெண்ட் பண்ணின்னு இருக்கிறோம். அதே மாதிரி அடிப்படை வசதி கூட எல்லாம் செஞ்சுன்னு இருக்கிறோம். இப்போ ஓசூரில் ஹாஸ்பிட்டலு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு கேட்டோம். அதுக்கு 100 கோடி கொடுத்து இப்போ பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு இடம் தேர்வு செஞ்சு பூமி பூஜையெல்லாம் போட்டு டெண்டர் விட்டுருக்குறோம். இந்த மாதிரி நிறைய ஒர்க்ஸ் வந்து எடுத்திருக்கிறோம். அதே மாதிரி காம்ப்ளெக்ஸு, லைப்ரரி, அதே மாதிரி பஸ் ஸ்டாண்ட் கூட கடந்த எங்களுடைய ஆட்சியில் தான் இந்த நம்மளுடைய மேயர் வந்து சேர்மனாக இருக்கும்போது ஓசூரில் பஸ் ஸ்டாண்ட் கட்டணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ரோடில் எந்த வண்டியும் போகவே முடியறதில்ல, அந்த அளவுக்கு டிராஃபிக்கு. போகிற பஸ்ஸெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியிலே நிற்கும். அதுக்கப்புறம் முதலமைச்சர்கிட்ட கேட்ட உடனே இன்னைக்கு 50 கோடியில் பத்தலப்பள்ளிக்கிட்ட ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டின்னு இருக்கிறோம். இந்த மாதிரி இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஓசூரில் நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்தும் தேவைப்படுகிறது. இருந்தாலும் அரசால் எது செய்ய முடியுமோ அது கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு கொடுப்பதற்கு எப்பவுமே தயாராக இருக்கிறோம். ஏன்னா முதலமைச்சர் எப்படி எந்த இது கேட்டாலும் அதை ஆராய்ந்து யோசித்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய, நாங்கள் ஆல்ரெடி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த இப்போ ஏதோ பார்க் கேட்டீங்க, அது அந்த நம்ம லாஜிஸ்டிக் பார்க்கு நம்ம இப்போ ஜூஜு இது அந்துவாடி கிட்ட பெரிய ஒரு இடம் இருக்குது. அது ஏற்கனவே நான் தான் நம்மளுடைய கலெக்டர் இவர் இருந்தார் ரெட்டி, அவர் இருக்கும்போது அதெல்லாம் டீட்டெயில் எல்லாம் எடுத்து கவர்மெண்ட் கொடுத்தேன். இந்த அந்துவாடி செக் போஸ்ட் கிட்ட 18 ஏக்கர் என்னமோ இருக்குது அந்த ஸ்டேடியம் பக்கத்தில். அதில் லாஜிஸ்டிக் பார்க்கு ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி ஆல்ரெடி நான் யோசித்து அந்த டீட்டெயில் எல்லாம் கொடுத்துருக்கேன் கவர்மெண்ட்டுக்கு. இந்த மாதிரி பலதெல்லாம் பண்ணின்னு இருக்கிறோம். ஏன்னா நானும் இந்த தொழிலில் இருக்கிறதுனால எனக்கும் ரொம்ப உங்களுடைய கஷ்டம் தெரியும். நானும் கஷ்டப்பட்டு இருக்கிறோம், கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறோம். இன்னும் லாரி செலவு வச்சுருக்கேன். அதனால் தேவையான அடிப்படை வசதி கண்டிப்பாக வருங்காலத்தில் செஞ்சு கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். பட் டீசல் ரேட்டு குறைக்கணும்னு சொல்லி நம்ம அண்ணன் சொல்லியிருக்காரு. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி பஸ்ஸெல்லாம் நம்ம வந்து லேடிஸ்க்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துருக்குறோம். போன்ற பெட்ரோல் குறைக்கிறோம்னு சொன்னோம், பெட்ரோல் குறைச்சிட்டோம். ஆனால் டீசல் மட்டும்தான் குறைக்காம வச்சுருக்கிற காரணம் வந்து இன்றைக்கி டிரான்ஸ்போர்ட்டில் வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து லாஸ் வந்துட்டு இருக்குது. அதனால் அந்த லாஸை சரி பண்ணோன்னா கொஞ்சம் இதில் தான் சரி கட்டணுன்றதுனால கவர்மெண்ட் வந்து பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்த நிலைமையில தான் எங்கள் முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்தார். அப்படிப்பட்ட நிலைமையில தான் வந்தபோது இப்போ ஓரளவுக்கு சரி பண்ணியிருக்கோம். அது கண்டிப்பாக பரிசீலனை பண்ணி வருங்காலத்தில் டீசலும் குறைக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுப்பாங்க. நானும் சட்டமன்றத்தில் கண்டிப்பாக இதை பற்றி பேசுகிறேன். இன்னும் இருக்கிற நீங்கள் கொடுத்துருக்கிற அந்த இடம் வேணும்னு கேட்டிருக்கீங்க. அந்த இடம் உங்களுக்கே தெரியும். எந்த கார்பரேஷன்லேயும் யாருக்கும் ஒரு சென்ட் கூட கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அண்ணன் சொன்ன மாதிரி முதலமைச்சர்கிட்ட நேராக சந்தித்து இப்போ டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய அந்த சூளகிரி ஏரியாவில் தான் எங்கேயாவது ஒரு இடம் ஐடென்டிஃபை பண்ணி கேட்போம். கண்டிப்பாக வாங்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு, கண்டிப்பாக உங்களுடைய என்னைக்கும் நாங்களும் உறுதுணையாக இருந்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் நாங்களும் குரல் கொடுப்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.
லாரி புக்கிங் ஏஜென்ட் தலைவர் அவர்கள் சங்கத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து இருவருக்கும் மரியாதை செய்கிறார். அடுத்ததாக டாக்டர் GR Shanmugappa ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.